அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழக பொதுச் செயலாளர், முன்னாள் முதலமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் மாண்புமிகு அண்ணன் edapadiyar அவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ட்விட்டர் IT wing Twitter பக்கத்தில் அவரை ஒரு கேலி சித்திரம் அவதூறு ஏற்படுத்துகின்ற வகையிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 2 கோடி தொண்டர்கள் மிக வருந்துகின்ற அளவிலே, மிக வேகப்படுகின்ற அளவிலே எங்களுடைய பொதுச் செயலாளரை இப்படி போட்டால் ஒவ்வொரு தொண்டனும் கடுமையாக உணர்ச்சி வசப்பட்டு இது போன்ற அதை கண்டனம் தெரிவிக்கின்ற அளவில் இருக்கக்கூடிய வாசகங்களையும் படத்தையும் வெளியிட்டிருக்கிறார்கள். இதை சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொண்டர்கள் ஒன்று கூடி இன்று மாவட்டத்தினுடைய காவல்துறை கண்காணிப்பாளரிடம் சட்ட ரீதியாக மனுக்களை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இது போன்ற தவறான நடவடிக்கையை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐடிவினுடைய செயலர் டிஆர்பி ராஜா அவர்களும் அவருடைய அணியை சார்ந்தவர்களும் வலைதளங்களிலே ட்விட்டரிலே வெளியிட்டிருக்கிறார்கள். அதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எஸ்பி அவர்களிடம் மனு வழங்கியிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.